முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். உருகாத மனம் தன்னில் நீ இல்லை, உருகாத மனம் தன்னில் நீ இல்லை என்ற உண்மையை கண்டு கொண்டேன், இனி விழுவதில்லை. உண்மையை கண்டு கொண்டேன், இனி விழுவதில்லை. முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன். முருகா.